ஹாய் பாசமலர் தங்கச்சி. ஹாய்ண்ணா, ஹாய். காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையிலே என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா இல்லையா? ஹாய்ண்ணா, ஹாய். வாங்க, காலை வணக்கம்.
அக்கா, உங்களை பார்க்கையில என்னோட ஸ்கூல் யூஸ் பண்ண டீச்சர் மாதிரி இருக்கீங்க. அப்படிங்களா? Okay okay. அப்புறம் போட்டுக்கலாம். I am your fan. Hi ma'am. சொல்லுங்க. ஹாய் ஹாய், வாங்க. லைவுக்கு வந்தது thank you. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? God bless you. அப்புறம் ஆமாண்ணா, தேங்க்யூண்ணா, thank you thank you தேங்க்யூண்ணா, லைவுக்கு வந்தது thank you. ஆமாண்ணா, ரெண்டு பாப்பாங்க, எல்லாரும் ஹஸ்பண்டு, நாங்கள் நாலு பேர் தான் இருக்கோம். உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்களாண்ணா? புரியலையே, இல்லை தமிழில் கொஞ்சம் டைப் பண்ணுங்களேன். ஒரு ஃபேன் புரியுது, லைவ் பிளாக். ஓ அப்படிங்களா? ஓகேண்ணா, ஓகே, thank you thank you. அந்த அளவுக்குலாம் இல்லைண்ணா, ஏன்னா நானும் சாதாரண பொண்ணு தான், அந்த அளவுக்குலாம் இல்லை. காலை வணக்கம். காலை ஷூட் பண்ணுங்க. சரி, ஹாய்ண்ணா, வாங்க. லைவுக்கு வந்தது thank you. அரவிந்தண்ணா. அப்படியெல்லாம் வேணாம், கால் மேலே கால்லாம் வேணாம், நார்மலாக தான் இருக்கும். சாப்பிட்டீங்களா?
ஹாய் அக்கா, குட் மார்னிங் சிவாஜி. ஹாய்ண்ணா, ஹாய் வாங்க. குட் மார்னிங்ண்ணா, குட் மார்னிங். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வச்சுங்க. வணக்கம்ண்ணா. ஓகே அக்கா, நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன? நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம். அப்படிங்களா? என் பேர் வந்து ஜானகி. எங்கள் ஊர் வந்து ஈரோடு, அவ்வளோதான். நீங்கண்ணா சிவாஜி அண்ணா சொல்லுங்கள், எந்த ஊர்? ஃபஸ்ட் டைம் வரீங்களா? நம்ம சேனலை பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் போட்டுருங்க. வாய்ஸ் சுத்தமாக கேட்குறதே இல்லை. கேட்க மாட்டேங்குதா? மெதுவாக பேசுகிறனால கேட்கலன்னு நினைக்கிறேன். இப்போ கேட்குதுங்களா? இப்போ கேட்குதாங்கண்ணா? மொபைலில் சவுண்டு ஜாஸ்தியாக இருக்கு. அப்படிங்களா? இப்போ ஓகேங்களாண்ணா? இப்போ கேட்குதா உங்களுக்கு? சொல்லுங்கண்ணா. ஃபேன் ஓடுது, அதனால அந்த சத்தம் கேட்குது. நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து ஈரோடுங்க. நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன?
உங்களுக்கு ஒரு லைக் போட்டேம்மா. அப்படிங்களாண்ணா? ஓகேண்ணா, ஓகே, thank you, தேங்க்யூண்ணா. திருநெல்வேலி அப்படிங்களா? Okay, okay. சாப்பிட்டீங்களாண்ணா சிவாஜி அண்ணா? அண்ணா, இப்போ சவுண்டு கேட்குதா? உங்கள் நேம்? என் நேம் வந்து ஜானகி. உங்கள் நேம் என்ன? பாலா அப்படிங்களா? Okay, okay. ஏன் அதை ரொம்ப சோகமாக சொல்கிறீங்க? ஓகே பாலா, ஓகே, ஓகேண்ணா. ஓகேண்ணா, thank you. இப்போதான் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்களா சேனல்? ஆமாண்ணா, ஒரு இப்போ ஆரம்பிச்சதில்ல, ஒரு 7-8 மாதம் 9 மாதம் இருக்கும் ஆரம்பிச்சு. போய் பாருங்கள் சேனலில், பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், அவ்வளோதான். நீங்கண்ணா, நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? சேனல் வச்சுருக்கீங்களா? இல்லையே, இன்ஷாட்டில் இல்லையேண்ணா. நான் உங்கள் சேனல் வந்ததுனால நீங்கள் செலிப்ரிட்டி ஆயிடுவீங்க. அப்படிங்களாண்ணா? ஓகேண்ணா, thank you, தேங்க்யூண்ணா. இன்ஷாட் செலிப்ரிட்டி இல்லை. ஓகேண்ணா, ஓகே, ஓகே. ஆமாம், இன்ஷாட்லாம் இல்லை, ஒன்லி யூடியூப் மட்டும்தான்.
ம் ம் ஓகேண்ணா, ஓகே. ஓகேண்ணா, ஓகே ஓகே, thank you. அப்படியே வரவங்களாம் லைக் மட்டும் போட்டுருங்க. ஈரோடு பொண்ணுக்கு ஈரமான மனசு தான் போல. அப்படியெல்லாம் இல்லைண்ணா, ஏன்னா நீங்கள் அப்படியெல்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் இல்லை. ஓ, தேங்க்யூண்ணா, thank you. காலையில் டிஃபன். நான் காலேஜ் தான் படிக்கிறேன், நீங்கள் வேற. அப்படிங்களா? Okay okay brother, okay. Puri water மெலனா? ஓ, அதான் ஓகே ஓகே. பூரியா? சரி சரி. ஓகேண்ணா, அதே சூப்பர் தான். வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? Sorry brother. அப்படிங்களா? காலேஜ் படிக்கிறேன். Okay okay okay. Tirunelveli native தெரியலீங்களே, புரியலையே. ம், நல்லா இருக்கீங்க. இருக்காங்களா? Okay okay. ஹாய்ண்ணா, ஹாய் ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க? எங்கே வேலைக்கு வந்துட்டீங்களா? பாப்பா நேம் என்ன? பாப்பா வந்து ஒருத்தி பேர் மதுமிதா, இன்னொருத்தி பேர் தீக்ஷா. சேனலில் போய் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. குட் மார்னிங்மா. ஆமாண்ணா, குட் மார்னிங், காலை வணக்கம்.
அது உதைக்கிறாங்க.
சரி, அடிச்சிடலாம். ஆ ஆ ஓகே, போ, வரேன், ப்ரஷ் பண்ணிட்டு வரேன்.
அம்மா, தட்டி.
அக்கா உங்கள் சிரிப்பு சூப்பர். அப்படிங்களா? ஓகேண்ணா, ஓகே ஓகே. அக்கா குட் மார்னிங்க்கா. குட் மார்னிங்ண்ணா, காலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? அக்கா உங்கள் நேம் என்ன? என் நேம் வந்து ஜானகி. பாப்பாவோட சண்டையை விலக்கிட்டு வாங்க. அப்படியெல்லாம் இல்லை, அவங்க சும்மா சும்மா சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க, சின்ன பிள்ளைங்க தானே. அக்கா நீங்கள் எந்த ஊருக்கா? நான் வந்து ஈரோடு. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டுட்டு தான் லைவ் வந்தேன். ஓகேண்ணா. அக்கா பாப்பா கிட்ட கொடுங்க அக்கா. அவங்க இப்போதான் தூங்கி எழுந்திரிச்சிருக்கிறாங்க. அக்கா நான் சேலம். ஏற்காடு அக்கா. அப்படிங்களா? Okay okay. Salem, okay okay. லைவுக்கு வந்தது தேங்க்யூங்கண்ணா. பாப்பா நேம் என்னக்கா? பாப்பா பேர் தீக்ஷா மதுமிதா. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்படிங்களா? ஓகே ஓகே. எட்டாவது லைக்மா. ஓகேண்ணா, சூப்பர், தேங்க்யூண்ணா. வேலையெல்லாம் எப்படிண்ணா போயிட்டுருக்கு? யாரோ ஹார்ட் கொடுக்குறாங்க. My name Rajendran அக்கா. அப்படிங்களா? ஓகே, பேர் சூப்பர்ண்ணா, சூப்பர். வேஸ்ட்டாக இருக்கக்கூடாது. சரி போ. ம், ஓகே, சூப்பர். ஒர்க் பண்ணுறீங்களா அக்கா? இல்லை, ஒர்க்கெல்லாம் பண்ணல, வீட்டில் தான் இருக்கேன். ஆமாம், வேலை சுமாராக தான் போயிட்டுருக்கு. அக்கா ஈரோட்டில் எங்கே அக்கா? ஈரோட்டில் வந்து சம்பத் நகர் இருக்குல்ல, அங்கே. ஆமாம். அக்கா லைக் போட்டேன், வந்தாச்சு அக்கா. அப்படிங்களா? Okay, thank you thank you. இன்று புனித வெள்ளி, முன்னெச்சரிக்கை போயிட்டேன், இப்போதான் வந்தேன் பத்திரகாளியம்மன் கோவில். அப்படிங்களாண்ணா? ஓகேண்ணா, சூப்பர். ஆமாம், இன்னைக்கு புனித வெள்ளி, நானும் மறந்துட்டேன். நேற்று வரைக்கும் ஞாபகம் இருந்துச்சு, இன்னைக்கு மறந்துட்டேன், சுத்தமாக ஞாபகம் இல்லை. கீழே போய் இது பண்ணிட்டு வா, ஓடு. என்ன சாப்பாடு அக்கா? இங்கே வந்து சாப்பாடு கத்திரிக்காய் குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல். ஆமாம் அக்கா ரொம்ப அழகா இருக்குது. அப்படிங்களா? Thank you thank you அக்கா. ஐயோ அக்கா. Okay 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 okay. ம், சூப்பர். ஆ, துப்பிட்டு வா. ஆயிடுச்சு. பாப்பா எந்த ஊர்? நான் ஈரோடுண்ணா.
காதலுக்கு கண் இல்லை என்று யார் சொன்னதுதான்? காதலுக்கு உன் கண்கள் தான். பாப்பாவை காட்டுங்க அக்கா. பாப்பா வருவா, வந்தானா பேசவே விட மாட்டா. அழைக்கிட்டியா? தொடச்சு. பாப்பா வந்துட்டா. இங்க பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருக்கிறாங்க. ம், தூங்கி எந்திரிச்சிட்டியா? ம், சரி போ. மதுவை எழுப்பிட்டு மதுவை ப்ரஷ் பண்ண சொல்லு. போ. ம், இரு. அதை எதுவும் பண்ணக்கூடாது. அம்மா எடுத்துச்சு. ம். என்னம்மா?
இந்த பானை பேஸ்ட் வச்சுட்டாங்க.
சரி. தீபக் சரண்.